அனைத்து தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். அந்த நாள் கடல் அமைதியாக இருந்தது. ஆனால் சில நிமிடங்களில் பல ஆயிரம் கனவுகளை அலைகள் எடுத்துச் சென்றது. சுனாமி என்பது ஒரு பேரழிவு அல்ல, அது பல குடும்பங்களின் முழு வாழ்க்கையையே மாற்றி வைத்த ஒரு துயரம். அம்மாவின் குரல், குழந்தையின் சிரிப்பு, தந்தையின் பாதுகாப்பு அன்று எல்லாமே அலைகளோடு மறைந்து போனது. இன்னும் கடலை பார்க்கும்போது அழகை விட அந்த நாளின் அழுகுரல்களே முதலில் நினைவுக்கு வருகிறது. இந்த வீடியோ உயிரிழந்த ஆன்மாக்களுக்கு எங்கள் மௌன அஞ்சலி. நீங்கள் எங்கள் நினைவுகளில் என்றும் உயிருடன் இருப்பீர்கள். காலம் காயங்களை ஆற்றலாம், ஆனால் சுனாமி விட்டுச் சென்ற வலி என்றும் எங்கள் மனங்களில். வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 2004 அன்று ஏற்பட்ட சுனாமி பேரலை காரணமாக மக்கள் உயிர்களை, நிறைய உயிர்களை இழந்த ஒரு இடமாக இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் நாவலடி என்ற ஒரு ஊரில் உள்ளது. அனைத்து உயிர்களையும் இழந்த, கூடுதலான உயிர்களை இழந்த ஒரு இடமாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் இந்த நாவலடி ஊரில் உள்ளது. இங்கு வந்த பக்தர்கள் உயிரிழந்த அவர்களது உறவினர்களுக்கு பூஜை வழிபாடுகள் செய்து அதை கடலில் கொண்டு போய் அலைகளோடு விடும் காணொளியை நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மக்களே, சுனாமி என்பது ஒரு மோசமான, யாராலும் மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக கருதப்படுகிறது. அனைத்து மக்களும் எதிர்பார்க்காத நேரங்களில் சுனாமி அலைகள் கடும் வேகமாக ஊருக்குள், வீடுகளுக்குள் உள்நுழைந்தது. மக்கள் கொஞ்சம் கூட அந்த நாள் இப்படியாகும் என்று யாரும் நினைத்து கூட இருக்கவில்லை. அனைத்து மக்களும் உறங்கி எழுந்த பின்பு காலையில் எதிர்பார்க்காத நேரங்களில் திடீரென வீடுகளுக்குள் புகுந்த கடல் நீர் மக்களின் வாழ்வாதாரங்களை அடித்துச் சென்றுள்ளது.